Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் வந்ததே கொஞ்சம் லேட்டாக, அதனால் ரிவ்யூ பேசவும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சாரி, கோச்சிக்காதீங்க. இன்றைக்கான எபிசோடில் சித்ராவும் கௌதமும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்காங்க. இப்போ அனாமிகாவோட ஃபோன் அடிச்சதுமே இந்த பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டது அனாமிகா தான் அப்படின்னு சொல்லி சித்ராவும் கௌதமும் கோபமாக பேச ஆரம்பிக்கும் போது அனாமிகா பார்த்தோன்னா இவங்களை மிரட்டுற மாதிரி இவங்க செஞ்ச தப்பெல்லாம் அப்படியே சும்மா லிஸ்ட்டு போட்டு சொல்கிறாங்க. அழகி பாப்பா தனியாக இருக்கும்போது கொலை பண்ணுறதுக்கு ஐடியா கொடுத்தது நீங்கள் தான், ஐஸ்வர்யாவுக்கு மருந்து கொடுக்க சொன்னது நீங்கள் தான், அந்த வைத்தியர் ஃபோன் நம்பர் என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் நான் சொல்லி உங்களை மாட்டி விட்டுருவேன், என்னை பற்றி ஏதாவது வாய் திறந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டுறாங்க. சித்ராவும் கௌதமும் அப்படியே எதுவும் பேச முடியாமல் அப்படியே அமைதியாக இருந்துடுறாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஆதாரத்தோடு சொல்கிறதுனால. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்து இப்போ கோடீஸ்வரி வந்து ஐஸ்வர்யா பார்க்கறதுக்கு வீட்டுக்கு அப்படியே அழுதுகிட்டே வராங்க. ஐஸ்வர்யா வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அங்கே மார்க்கெட்டுக்கு போனால் அப்படி இப்படின்னு போய் சொல்கிறாங்க. ஏன்னா ஐஸ்வர்யா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து பிரபாக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல முடியாதுல்ல, அதனால் அவங்கள்ட்ட அப்படி இப்படி சொல்லி சமாளித்து ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யாவோட அப்பா வராரு. அவங்கள்ட்டையும் பார்த்தோம்னா அதே மாதிரி அந்த விஷயத்த சொல்லாமல் வேறு வேறு விஷயத்தை பேசி அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி எமோஷனலாக பேசி முடிச்சிடுறாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா மகா வந்து சூர்யாவை அப்படியே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நீங்கள் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்காது தான் அப்படி இப்படின்னு சொல்லி நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீங்களும் தான் காரணம். இப்போ விஜய் இந்த மாதிரி குழப்பவாதியாக இருந்தார் அப்படி இப்படின்னு சொல்லி சூர்யாவை போட்டு பயங்கரமாக பேசிட்டு என் தங்கச்சியை பார்த்துக்கிறது எனக்கு தெரியும், முதல்ல நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சூர்யா மேலே ரொம்ப கோவத்தோடய பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி திட்டிகிட்டு இருக்கும்போது விஜய் வந்து சப்போர்ட்டுக்கு வராரு. உங்களை பார்க்கவும் உங்கள்கிட்ட பேசவும் எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி க சொல்லிடுறாங்க. விஜய் அங்கேருந்து போனதுக்கப்புறம் மறுபடியும் சூர்யா பிடிச்சி நல்லா திட்டி விட்டு அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ மகா வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே சித்ராவும் கௌதமும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நம்மளை மாட்டியிருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம போய் சூர்யா கிட்ட பேசலாம், சூர்யா கிட்ட பேசினோம்னா தான் அடுத்து நமக்கு எதுவும் பிரச்சனைனாலும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, வா கௌதம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சித்ரா வந்து கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. சித்ரா ரொம்ப சித்ரா சொன்னதுக்கப்புறம் கௌதம் ரொம்ப யோசிச்சுட்டு சரி வாங்க நம்ம போய் சூர்யா கிட்ட பேசலாம், நடந்த எல்லா விஷயத்தையும் உண்மையை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டில் இன்னும் கொஞ்சம் ஸ்டோரியை மூவ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு ப்ரொமோவில் காட்டிட்டாங்க. அடுத்து இதில் என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து பிரபாவை அதை அந்த மாதிரி கொலை பண்ணது வந்து அந்த பாட்டி தான் அப்படின்னு. இப்போ மகா வந்து ரொம்பவுமே கோவத்தில் அப்செட்டில் இருக்காங்களா, அந்த பாட்டி மறுபடியும் இவங்கள்ட்டையும் தண்ணி வேணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இவங்களையும் கொலை கொலை பண்ண போகிறாங்க. அதை தான் நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு இடையில வந்து பிரபா கண்ணு முழிச்சு பேசும்போது இந்த மாதிரி என்னை கொலை பண்ணது பாட்டி தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்ல போகிறாங்க. அடுத்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் சூர்யா வந்து காப்பாற்ற போகிறாரு, மகா வந்து சமாதானம் ஆவாங்க. இதெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச கதை தான். ஆனால் சித்ரா கௌதம் சூர்யா கிட்ட வந்து பேசினாங்கன்னா எப்படி கதையில் சேஞ்ச் வருது அப்படிங்கிறது அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.